தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுத்தல் விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. பிரியமானவர்களே, இந்த வசனம் நம்மளை பார்த்து சற்று ஆறுதல் படுத்துறது போல இருக்குது. இந்த உலகத்துல வந்து எவ்வளவோ வந்து ஆண்டவருக்காக வந்து தன்னை அர்ப்பணித்து வாழ்றோம். எவ்வளவோ வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து எல்லாருமே சொல்லல, ஒரு சிலர் வந்து பாரம்பரியா வந்து கிறிஸ்தவர்களா வாழ்ந்தவர்கள் இருக்கு. ஆனா நம்மளை போல வந்து ஆண்டவருக்காக இந்துக்கள் இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள். இப்ப நம்ம இந்துல வந்து எப்படிலாம் நம்ம வந்து ஃப்ரீயா வாழ்ந்திருப்போம். இந்த அதெல்லாம் சற்று ஆண்டவருக்காக ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவருக்காக நம்ம வந்து அர்ப்பணிச்சு நம்ம வாழ்றோம். இப்ப இந்த கிரியைகளுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாரு? பலன் அளிக்கிறேங்கிறாரு. நீங்க ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கை நான் வந்து இப்படிலாம் நான் அர்ப்பணிச்சு வாழ்றேனே, நான் இப்படி என்ன தியாகம் பண்ணி வாழ்றேனே, வந்து என்னை ஒடுக்கி வாழ்றேனே, வந்து நான் வந்து இது எதெல்லாம் விடணுமே விட்டுட்டேனே, என்னுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாத்தையும் கூட வந்து என்னை எல்லாரும் வெறுத்துட்டாங்களே, இப்படி எந்தெந்த இதுக்கெல்லாம் நீங்க என்னை யோசிக்கலாம். அல்லது நான் செய்யற தான தர்மங்களுக்கு பலன் இல்லையா? நான் செய்யற ஊழியங்களுக்கு பலன் இல்லையா? நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பலன் இல்லையா? நான் வந்து வேதம் வாசிக்கிற வாசிப்புக்கு வந்து பலன் இல்லையா? கிரியை இல்லையா? இது ஒன்றும் இல்லையா? நீ ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். அருமையானவர்களே, இதுக்கெல்லாம் வந்து பலன் உண்டு. வந்து ஆண்டவர் வரும் பொழுது இதுக்கெல்லாம் ஏற்ற பலனை வந்து ஆண்டவர் உங்களுக்காக என்ன பண்றாராம்? கொண்டு வர்றாராம். அவர் கொண்டு வர்றத நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும்னா நீங்க இன்னமும் ஆண்டவருக்காக வாழ வேண்டும். இன்னும் நீங்க ஆண்டவருக்காக தியாகம் பண்ண வேண்டும். இன்னும் நீங்க ஆண்டவருக்காக வேதத்தை வாசிக்கணும். இன்னும் நீங்க உபவாசம் பண்ணணும். இன்னும் நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கணும். இன்னும் நீங்க ஆண்டவருக்காக வந்து ஊழியம் செய்யணும். ஆண்டவருக்காக நீங்க உங்களை இன்னும் பரிசுத்தப்படுத்தி நீங்க ஆண்டவருக்காக நீங்க துணிஞ்சு வாழும் பொழுது அதுக்கு பலன் கண்டிப்பா உண்டு. உலகத்தில் உள்ளவர்கள் யாரும் நமக்கு அதுக்கு ஏற்ற பலனை தரவே முடியாது. யாருமே நம்மளை சந்தோஷப்படுத்த முடியாது. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் நம்மளை சந்தோஷப்படுத்த முடியும். ஆண்டவர் மட்டும்தான் அதுக்கு ஏற்ற பலனை தர முடியும். நம்ம ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கைக்கு ஏற்ற பலனும் வந்து ஆசீர்வாதங்களை அவர் மட்டும்தான் தர முடியும். அவர் சொல்றாரு, இதோ நான் சீக்கிரமாக வர்றேன் அப்படிங்கிறாரு. நீங்க தைரியம் கொண்டு நீங்க திடமனதாக கர்த்தருக்காக இன்னும் நீங்க துணிஞ்சு வாழுங்க. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. அவர் கூட வருகிறது உங்களுக்கு ஏற்ற பலன்.
அவர் வரும்பொழுது நீங்க அவருக்காக வாழ்ற எல்லா வாழ்க்கைக்காக, நீங்க அவருக்காக செய்த ஒவ்வொரு ஊழியத்துக்காகவும் வேலைக்காகவும் தியாகத்துக்காகவும் ஆண்டவருக்காக கொடுத்த காணிக்க தசாம்பாவம், ஆண்டவருக்காக செய்த ஊழியங்கள், நான் ஆண்டவருக்காக கொடுக்கிறேனே, எல்லாம் பண்றேனே, இந்த உலகத்துல நான் ஒண்ணும் பார்க்க முடியலையே, நான் செழிப்பா இருக்க முடியலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் கணக்கு வச்சிருக்காரு. அவர் கூடவே அதுக்கேற்ற பலனெல்லாம் கொண்டு வருவாரு. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க தைரியமாக இருங்க. ஆண்டவர் ஏதோ சீக்கிரமா வரப்போறாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, எவ்வளவோ ஆண்டவர் உமக்காக வாழ்றார்களப்பா. ஆண்டவரே, நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஆண்டவரே ஏசப்பா உமக்காக தியாகம் பண்ணி வாழ்றார்கள் ஐயா. ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா. ஏசப்பா, நீங்க அவர்களை தைரியப்படுத்துங்க. இதோ நான் சீக்கிரமா வருகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. உனக்கு ஏற்ற பலனை நான் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தி நீர் ஆசீர்வதியும் தெய்வமே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் உமக்காக துணிஞ்சு வாழ உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலப்படுத்தி எடுத்து வல்லமையா பயன்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிறந்த நாளை சந்திக்கிற சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. கடை வியாபாரிகள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீனவர்களுக்கா ஆண்டவரே, விவசாயிகளுக்கா ஜெபிக்கிற எல்லாரையும் தெய்வமே ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் ஏற்ற பலனை ஆண்டவரே, கஷ்டப்படுற எல்லா கஷ்டத்துக்கு ஏற்ற பலனை நீர் கட்டளையிடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோடு இருக்கிறவர்களையும் ஆறுதல் படுத்துங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தை கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.